ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஒரு வருத்தம் கலந்த வணக்கம். அதாவது மணிப்பூரில் ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறதோட இந்த குக்கி இனக்குழு நடத்திய தாக்குதல்னு கூட சொல்லலாம். அவங்க தான் வந்து மணிப்பூரில் வந்து சிஆர்பிஎஃப் வீரர்கள் மேலே துப்பாக்கிச் சூடும் மற்றும் வெடிகுண்டு தாக்குதலுமே பண்ணியிருக்காங்க. இதில் ஐந்து சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இரண்டு சிஆர்பிஎஃப் வீரர்கள் தங்களுடைய உயிரை வந்து நாட்டிற்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலை நம்ம புதிய தலைமுறை நியூஸ்ல போடுறாங்க. இது வந்து இது போல நடந்திருக்குங்க, மணிப்பூர்ல நடந்திருக்கு அப்படின்னு இந்த தகவலை சொல்றாங்க. திமுகவுடைய ஒரு IT wing நிர்வாகி வனிதா அப்படிங்கிற ஒரு பெண் நிர்வாகி வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் ஃபாலோவர்ஸ் கொண்ட இந்த ஐடி அசால்ட்டா இந்த இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அசால்ட்டா என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் வரும்போதெல்லாம் அனுதாப ஓட்டுக்காக இது போல சம்பவங்கள் நடந்தேறும், இது தேர்தல் அரசியலுக்காக நடந்த திட்டமிட்ட கொலை அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்த நம்ம பாஜகவுடைய IT wing நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள்லாம் தமிழ்நாடு போலீஸுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள NIA அதிகாரிகளுக்கும் இந்திய என்ஐஏக்கும் மணிப்பூர் போலீஸுக்கும் மணிப்பூர் உள்ள NIA அலுவலகத்துக்கும் டேக் செய்து இது மாதிரி இங்கே வந்து திமுகவுடைய ஒரு பிரபல பெண் நிர்வாகி, IT wing நிர்வாகி, ஒரு லட்சம் முப்பத்தி நாலாயிரம் ஃபாலோவர்ஸ் கொண்ட இந்த ஐடி வந்து இந்த சம்பவத்தை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக இது வந்து ஏதோ திட்டமிட்டு இந்த அரசியலுக்காக இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு NIA அதிகாரிகள் இவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு டேக் பண்ணி பல ஐடிகள்லேருந்து டேக் பண்ணி NIA அதிகாரிகளுக்கு இந்த தகவல் வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. முக்கியமா அந்த பெண் நிர்வாகி பேசிய அந்த எழுதிய அந்த போஸ்ட்டை வந்து எல்லாருமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இதையெல்லாம் அறிந்த அந்த திமுகவுடைய IT wing பெண் நிர்வாகி அந்த அந்த போஸ்ட்டை வந்து டிலைட் பண்ணிட்டு புடுங்கி அடித்துக்கொண்டு ட்விட்டரை விட்டு ஓடிடுச்சு. ட்விட்டருக்கு அதன் பிறகு வரவே இல்லை. ஆகா நம்மளை வந்து கைது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் போயிட்டாங்க. ஆனால் நம்ம நிர்வாகிகள் விடுவதாக இல்லை. அந்த பெண்மணி போட்ட போஸ்ட் எல்லாம் கரெக்டாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்காங்க. எந்த நேரத்தில் வேணாலும் அந்த பெண்மணி வந்து கைது செய்யப்படலாம். ஆனால் தமிழ்நாடு போலீஸுக்கு டேக் பண்ணிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதுங்கிறது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால தான் NIA அதிகாரிகளுக்கும் மணிப்பூரில், முக்கியமாக மணிப்பூரில் உள்ள போலீஸுக்குமே டேக் பண்ணிருக்காங்க. எப்படி திட்டமிட்டு கேவலமான செயல்களில் இந்த திமுகவினர் வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். அதாவது எங்க குண்டு வெடித்தாலும் இது வந்து பாஜக வந்து அரசியலுக்காக செய்து, என்னப்பா மகாராஷ்டிரால லோக்கல்ல இந்த சட்டமன்ற தேர்தல் வருதா, என்னப்பா ராஜஸ்தான்ல தேர்தல் வருதா, அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது உண்மையாலுமே பாகிஸ்தான்லேருந்து ஏதாச்சும் தீவிரவாதி வந்து இங்க குண்டு வச்சாலுமே ஆனா இங்க உள்ள தீவிரவாதிகள்லாம் இது பாஜகவோட திட்டமிட்ட வேலையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு முட்டு கொடுப்பானுங்க. அதனாலதான் தீவிரவாதிகளுக்கெல்லாம் ஒரு ஆஹா நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இவனுங்க இருக்கானுங்க, இவனுங்க இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, இந்தியாவில் எங்க வேணாலும் குண்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தீவிரவாதிகளுக்கெல்லாம் துளிர் விட்டு போயிடும். முதல்ல இது மாதிரி சமூக விரோதிகள், சமூக துரோகிகளை கைது செய்ய வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.